Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சூர்யாலேருந்து மாரிலேருந்து எல்லாரும் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து குருஜி வந்து கூட்டிகிட்டு வராங்க. எனக்கு இது மாதிரி வரமாட்டேங்குதுன்னு சொன்னோன்னே வந்து கவலைப்படுறாங்க அந்த இடத்துல. நீ இப்போ உன் குழந்தைக்கு அம்மாவாக இல்லை, அதுதான் பிரச்சனை. உன் குழந்தைக்கு நீ அம்மாவாகணும்னா சில பல பூஜையெல்லாம் பண்ணணும். அந்த பூஜையெல்லாம் பண்ணனா நிச்சயம் உனக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே கிடைக்குங்கிற மாதிரி தான் அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம குருஜி உடனே அந்த பூஜைக்கான ஏற்பாடெலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப தாரா வந்து மனசில் நினைக்கிறாங்க, எப்படி இருந்தாலும் இவளுக்கெல்லாம் அப்படியெல்லாம் வந்துடாது, அப்படி வரவும் நான்லாம் விட்டுற மாட்டேன். இந்த பரிகாரம் ஏதோ ஒன்று பிரச்சனை ஆயிடுச்சு, இவ பயபக்தியாக வந்து பரிகாரம் பண்ணல, அதனால தான் சூர்யா இவளுக்கு இது மாதிரிலாம் பிரச்சனை வந்துட்டு இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம தாரா வந்து இக்க வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. நிச்சயம் என் பொண்ணுக்கு எந்த குறையும் இல்லாமல் தான் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பா, அதனால் அந்த பூஜையை வந்து ஜாம் ஜாம் பண்ண போகிறாங்கிற மாதிரி தான் மாசம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வீட்டில் இருக்கிற எல்லாரும் அந்த பூஜைக்கான ஏற்பாடு எல்லாம் பண்ணி ஒரு பெரிய பாட்டெல்லாம் பாடி முடிச்சிடுறாங்க. பாடி முடிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப அவங்கள அறியாமையே வந்து மனசு ஃபுல்லாக அவ்வளோ சந்தோஷம் வந்து இருந்துச்சு. அதை எல்லாத்தையும் வந்து வெளிப்படையாக வந்து காட்டிக்கிட்டே இருக்காங்க. தாராவும் சங்கரமணி நக்கலாக வந்து பேசுகிறாங்க. இவ இது மாதிரிலாம் பூஜையை பண்ணிட்டா இவளுக்கு இதெல்லாம் கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லி பேசுகிறப்ப, சிஸ்டர் அப்படியெல்லாம் எதுவும் யோசிக்காதீங்க, நிச்சயம் வந்து இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து பண்ணணும், இந்த பூஜையை வந்து அப்படியே வந்து செஞ்சிடலாம் கூடாது, அப்படி செஞ்சிட்டானா இந்த குழந்தைய வந்து ஏற்றுக்கிட்ட மாதிரி தான் ஆகிடும், அப்புறமேட்டு நம்மளால் திட்டத்தை வந்து செயல்படுத்தவே முடியாது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி தான் அதிரடியாக மாதம் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. நல்ல வேளை சிஸ்டரே வந்து யோசிக்குது, இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம தாராவும் சங்கரபாணியும் எப்படி இருந்தாலும் இந்த பாட்டு பாடி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அவளுக்கு ஒன்றும் பரிகாரம்லாம் செய்யறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அடுத்தடுத்தது வந்து எல்லாமே வந்து சொல்லியிருக்காருல்ல குருஜி, அது எல்லாத்தையும் செய்யறதுக்கு நம்ம தான் வந்து எதாவது தடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, நீ என்ன பண்ணுறன்னா பவரை வந்து ஆஃப் பண்ணிடு சிஸ்டர், சரி சிஸ்டருங்கிற மாதிரி சொல்லும்போது பூஜை பண்ணும்போது பவர் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆஃப் பண்ணலான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து போகிறாங்க. ஆஃப் பண்ணலான்னு இருக்கிற சங்கரமணி மட்டும் கொடுக்கணும்னு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள் வந்து வந்துடுது. எப்படியோ நம்ம நினச்ச காரியத்தை வந்து நடத்திடுவோம், சிஸ்டர் சொன்ன மாதிரி ஈஸியான விஷயந்தான் சொல்லியிருக்காங்க, ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் சொல்லலை, அதனால் நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா அப்படின்னு சொல்லி கிட்ட வரப்போ அப்படியே வந்து பெருசாக வந்து நிற்கிது அந்த இடத்துல. என்னடா அது நம்ம மட்டும்தான் இங்கே இருக்கோம், பின்னாடி என்னடா உசு உசுன்னு சவுண்டு கேட்குதுங்கிற மாதிரி வச்சுட்டு இருக்காங்க நம்ம சங்கரபாணி. பார்த்தா அந்த இடத்துல பொருளை வந்து இருக்கிறதா கவனிச்சிடுறாங்க, நெளிஞ்சிக்கிட்டு நிற்கிது. உடனே வந்து ஐயோ என்னடா அது இவ்வளோ பெரிய பொருள் இங்கே வந்து நிற்கிது, இனிமேட்டு நம்ம என்ன பண்ண முடியும், என்ன மன்னிச்சிருப்பா மன்னிச்சிருப்பாங்கிற மாதிரி காலில் விழுவாத குறையாக வந்து அப்படியே வந்து போக பார்க்குறாங்க. ரைட்டு திரும்பினா ரைட்டு வந்து நிற்கிது, லெஃப்ட்டு திரும்பினா லெஃப்ட்டு வந்து நிற்கிது. அந்த இடத்துல சங்கரபாணிக்கு வந்து அந்த இடத்துல என்ன செய்யணுன்னே தெரியாமல் வந்து நின்றுக்கிட்டே இருக்காங்க. வேறு லெவலில் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே என்னை மன்னிச்சிருமா, நான் இனிமேட்டு இந்த மாதிரி காரியத்தெல்லாம் செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது தான் அந்த இடத்துல வந்து சங்கரபாணி நவுறப்ப பின்னாடி வராமல் இருக்க அந்த இடத்துல குடுக்குன்னு ஓடி வந்துட்டாங்க. சங்கரபாணிகிட்ட என்ன விஷயம் செஞ்சாலும் கரெக்டாக வந்து செய்யவே மாட்டேங்கிறானே, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சிஸ்டர் என்னால் அந்த காரியத்தை செய்ய முடியல, நீங்கள் என்ன கேவலமாக நினச்சாலும் சரி அப்படின்னு சொல்லும்போது, நீங்களே ஜன்னல் வழியாக எட்டி பாருங்கள், அப்போ தான் நான் பட்ட கஷ்டம் என்னன்னு உங்களுக்கே தெரியணுன்னே அங்கே வந்து அவ்வளோ பெரிய பொருள் வந்து நிற்கிதே.
நெளிஞ்சிக்கிட்டு இதை பார்த்தோன்னே வந்து என்னடா பண்ணுறது, நான் தான் சொன்னேனே சிஸ்டர் அவகிட்ட முன்னாடி, அதுவும் பரிகாரம் பண்ணுற விஷயத்துலலாம் மாரியெல்லாம் அடிச்சிக்கவே முடியாது, நீங்கள் மட்டும் ஃப்ளோவில் வந்து சொல்லிட்டீங்க, வந்து பரிகாரம் பண்ணுற விஷயத்துல தான் தப்பு பண்ணிட்டான், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஏதாவது விளக்கெல்லாம் ஏந்தி ஏற்றி விடுவாடா, அப்படி ஏற்றுறப்ப நம்ம ஃபேனை போட்டு காற்றுல வந்து அணைச்சி வச்சுருவோம். சிஸ்டர் இது கூட சூப்பரான ஐடியா தான், ஆனால் அது வீட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னா அதெல்லாம் வர வாய்ப்பு இல்லை, நீ எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கணுன்னே அந்த இடத்துல வந்து விளக்கேற்றி சாமி வந்து கும்பிட்றப்ப அந்த விளக்கு வந்து அணையக்கூடாது. அப்போன்னு பார்த்து சிஸ்டர் ஃபேன் வந்து வெளியிலேருந்து காற்று வேகமாக வந்து அடிச்சிச்சுன்னா பிரச்சனை இல்லை, ஃபேன் வந்து போட்டால் யார் போட்டது என்ன போட்டதுன்னு ஸ்ரீஜாவும் ஹாசினியும் கண்டுபிடிச்சி சொல்லிட்டாங்கன்னா என்னடா ஏதாவது பண்ணிகிட்டே இருக்க, எல்லாரும் வந்து சாமியை வந்து கண்ணை மூடி கும்பிடுவாங்கல்ல, அப்போன்னு பார்த்து ஃபேனை போட்டேன்னு வச்சுக்கேன் காற்று வந்து மேலே போட்டுரும் தெரிஞ்சிடும், நீ என்ன பண்ணுறனா கிட்ட போய் வந்து அணைச்சி விட்டுட்டு வந்துரு. சரி சிஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் வந்து சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த விளக்கு வந்து ஏற்றுறாங்க. இந்த விளக்கு வந்து பரிகாரம் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் எரியணுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து குருஜி வந்து சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல அப்போன்னு பார்த்து அணைக்கலான்னு வராங்க. கிட்ட வந்து ஊது ஊதுன்னு ஊதுறாங்க. ஆனால் அவங்க கிட்டேருந்து காற்றே வரல போல இருக்குது. அது அணையவே மாட்டேங்குது. என்ன இவன் ஊத சொன்னால் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான் புரியவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து ஏதோ ஒரு ஜாமானை வந்து டக்குன்னு வந்து தட்டி விட்டுறாங்க. திடீர்னு குடுகுடுன்னு வந்துட்டாங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி. ஏன்னா அந்த பொருளை வந்து இவங்க தான் தட்டி விட்டாங்கன்னு சொல்லி ஏதாவது பார்க்குறாங்க. என்னடா பொருளை தட்டி விட்டேன், நான் எங்கே தட்டி விட்டேன், எல்லாம் அந்த தேவியம்மா பண்ணுற வேலை, ஐயோ என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது தேவியம்மா காரணம் இல்லாமல் எதுவும் செய்ய மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே குடுகுடுன்னு போய் பார்க்குறாங்க. நம்ம ஆசினி தான் போய் பார்க்குறாங்க. அந்த இடத்துல போய் பார்த்தா என்ன சிரிச்சிக்கிட்டு இருக்கீங்களா, அம்மாவை பார்க்கணுமா, சரி அம்மாவை பார்க்க போகலாமான்னு சொல்லி அந்த இடத்துல அப்படியே தூக்கிட்டு வந்து நிற்கிறாங்க நம்ம ஆசினி. இப்போ என் மருமக பூஜை பண்ணுறது யாராவது தடுத்து பாருங்கடா, உங்களை யாரையும் நான் சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தேவியம்மா யதார்த்தமாக வந்து சங்கரபாணி வந்து திருப்பியும் வந்து அணைக்கலான்னு சொல்லி போகிறாங்க. அப்பன்னு பார்த்து அவங்க கண்ணுக்கு தேவியம்மாவே தெரிஞ்சிருச்சு. இனிமேட்டு நம்ம எதுவும் செய்ய வேணாம், டோட்டலாக வந்து பின்வாங்கிட வேண்டியதாங்கிற மாதிரி நான் இனிமேட்டு எதுவும் செய்ய மாட்டேன் சிஸ்டருங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஏன்டா என்ன ஆச்சு பாருங்க சிஸ்டர், தேவியம்மா வந்திருக்காங்க, என்னடா சொல்கிறேன்னு சொல்லி பார்த்தா அவங்களுக்கே தூக்கி வாரி போட்டுருது. இதெல்லாம் சாதாரண விஷயம் சிஸ்டர், அடுத்த ஃபங்க்ஷனில் ஏதாவது பார்த்துக்கலாம், இனிமேட்டு பிரச்சனை பண்ண வேணாம். வாசலை திரும்பினா அங்கே ஒன்று நிற்கிது, இங்கே வந்து பார்த்தா நான் விளக்கணைக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு தேவி அம்மாவே வந்துட்டாங்க. சிஸ்டர் நான்லாம் சாதாரண வில்லன் சிஸ்டர், என்ன மெயின் வில்லனாக ஆக்கி விட்றாதீங்க புரிஞ்சுக்கங்கிற மாதிரி சங்கரபாணி வந்து அட்டகாசம் பண்ணுறாங்க அந்த இடத்துல. என்ன சங்கரபாணி நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் உங்களால் செய்ய முடியல, யாரையோ பார்த்து பயப்படுறீங்க போல இருக்கே அப்படின்னு ஸ்ரீஜா வந்து சூர்யா முன்னாடி வந்து மாட்டி விட்டாங்க அந்த இடத்துல. பாவி எப்படி கரெக்டாக கோத்து விட்டுட்டா, இதுலேருந்து நான் எப்படி தப்பிக்க போகிறேன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கணும், மாரிக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னா நான் வந்து இதுலேருந்து சொல்கிறேன்னொன்னே அந்த விளக்கு வந்து எரிஞ்சிட்டே இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே வந்து பரிகாரம்லாம் பண்ணி முடிக்கிறாங்க அந்த இடத்துல. தாராவால் தடுக்கவே முடியல போல இருக்குது. என்ன செய்யறதுனே தெரியாமல் தாரா வந்து தடுமாற்றத்தில் வந்து இருக்காங்க. திருப்பி ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. ச்சே இந்த விஷயத்தில் நான் தோற்றுருவேன் போல இருக்கே, நான் தோக்கக்கூடாது, நான் தோற்று தோற்று எனக்கு ரொம்ப வந்து அசிங்கமாகவும் அவமானமாகவும் இருக்குது, நான் ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல தாரா.
இருப்பினும் பரிகாரத்தில் வெற்றிகரமாக வந்து நம்ம மாறி வந்து ஜெயிச்சிருவாங்க. ஜெயிச்சதுனால அவங்க திருப்பியும் வந்து தோற்று போய் நிற்க போகிறாங்க. இதனால பேரதிர்ச்சியாக இருக்க போகிறாங்க. சித்தர் வந்து வந்துடுறாங்க, அதாவது குருஜி வந்து வந்துடுறாங்க. மாறி இப்போ உனக்கு எல்லாமே கிடச்சிருச்சுமா, நீ இந்த பரிகாரத்தை வந்து வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிட்டேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து அவங்களுக்கும் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது நம்ம மாறிக்கும். இதை வந்து தாரா தெரிஞ்சுக்கிட்டோன்னு வந்து ரொம்ப பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அருமையாக மாதம் முடிப்பாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.